குற்றவாளிகளை கைது செய்ய சொன்ன ஸ்ரீமதியினுடைய தாயாரையே குற்றவாளியாக்க முயற்சி செய்தார்களே, குரலற்ற அந்த ஏழை தாய்க்கு குரல் கொடுத்தவர்கள் மீது வழக்கு தொடர்ந்தார்களே, அதற்கு என்ன முடிவு? பாமர மக்கள் எத்தனை பேர் வீட்டில் குழந்தைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறார்களே, அதற்கு என்ன முடிவு? படிக்காத சனம் மட்டுமா? அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கப்படும் என்னுடைய தங்கச்சி இரவு உணவு முடித்துவிட்டு கண்ணறைய கல்வியின் கனவுகளோடு அந்த இரவு உணவு முடித்து போகிற வழியில திமுக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாண்புமிகுக்கு வீட்டில் வரவழைத்து உணவு பரிமாறக்கூடிய அளவிற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி கடைக்காரன் அண்ணா பல்கலை மாணவிக்கு சொல்ல முடியல, இது நான் கழுத்தழுக்குது. எப்பேற்பட்ட கொடுமையை செஞ்சா இப்ப வரைக்கும் யாரும் விசாரணை தெரியல. சம்பவம் நடந்த பிறகு எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்க. அதுல விக்டிமுடைய பேரு, அப்பா பேரு, அம்மா பேரு, தெரு பேரு, எல்லா டீட்டெயில்ஸும் சேர்த்து போட்டு டெக்னிக்கல் ஃபால்ட், தகவல் தொழில்நுட்ப பிரச்சனைன்றீங்களே, இதை பார்த்து இப்படி பாதிப்புக்கு ஆளாகிற மற்ற பெண்கள் வெளில வருவாங்களா? இதற்கு என்ன முடிவு? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அதிகாரம் படைத்த கவர்னர் மாளிகைக்கு முன்பு இருக்கிற கல்லூரியில சிசிடிவி கேமரா அத்தனை இருக்கிற கல்லூரியில பாதிக்கு பாதி சிசிடிவி கேமரா வேலை செய்யவில்லை என்பதை காரி துப்பியது உயர்நீதிமன்றம். பெண்களின் பாதுகாப்பு குறைபாடு என்ன முடிவு? கிருஷ்ணகிரியில ஒரு திமுக பிரமுகர் முகாம் நடத்துவதாக போய் சொல்லி பள்ளி சிறுவர்களை சீரழித்தாரே. அரக்கோணத்துல ஒரு திமுக கிளை செயலாளர் தொட்டு தாலி கட்டிய அந்த பெண்மணி மனைவி சைக்கோ புலைவிய பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்துறாரு, போட்டோ ஆதாரங்களை போட்டு கதறியது, அதுக்கு என்ன முடிவு? இதால சொல்ல முடியல. ஈரோட்ல ஒரு குட்டி பொண்ணு மைனர் ஐசியூ வார்டுல அட்மிட் பண்ணாங்க. என்ன காரணம் தெரியுமா? அது மயங்கி போச்சு. என்ன காரணம் தெரியுமா? அந்த பச்சிளம் குழந்தைகளினுடைய கருமுட்டையை திருடி விற்கிற ஒரு மாஃபியா கூட்டம். சிறுமிங்க பதினெட்டு வயசு ஆகல, பஞ்சாலையில் வேலை பார்க்கிற ஏழை தாய்மார்கள் அஞ்சுக்கும் பத்துக்கும் வாங்கின கடன் வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு ஒரு மூணு லட்சம் ரூபாய், கேவலம் மூணு லட்சம் ரூபாய் காசை கட்ட முடியாம கிட்னியை வித்து கிட்னியை விற்க வச்ச திமுக புரோக்கர்கள் ஒத்த ரூபாய் கூட தராம நடுத்தரவுல விட்டதா சொல்லி வயிற்றுல வாயை அடிச்சுக்கிட்டு என் சகோதரிகள் அழுதாங்களே, என்ன முடிவு? ஒரே நைட்ல ஒரே இரவுல அறுபத்தேழு தலித் பெண்கள் விதவையானாங்க கள்ளக்குறிச்சியில. ஏன்? காவல் நிலையத்திற்கு பக்கத்துல கள்ளச்சாராய காய்ச்சி வித்தான். வித்தவனுக்கு என்ன தைரியம்? வித்தவன் வீட்லயும் திமுக ஸ்டிக்கர் வாங்கி குடிச்சு செத்தவன் வீட்லயும் திமுக ஸ்டிக்கர். ஏன் சொந்தம், ஏன் தலித் சொந்தங்கள் அத்தனை பேர் செத்து போய் அத்தனை விதவைகள் உருவானாங்களே, என்ன முடிவு? பொம்பளைங்களுக்கு ஒரு பிரச்சனைனா போலீஸ் கிட்ட போலாங்க. விருகம்பாக்கத்துல நடந்த திமுக இளைஞர்கள் கூட்டத்துல டியூட்டியில இருந்த ஒரு பொம்பளை போலீஸ் கண்ணியமிக்க ஒரு பெண் காவல் அதிகாரிக்கு பாலியல் சீண்டல் செஞ்சா ஒரு பொறுக்கி. அப்ப அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு? அதுக்கு என்ன முடிவு? இவ்வளவுத்திற்கு ஒரு முடிவு வேணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகம் ஒரு முடிவு கட்டணும்.
இரண்டு நூற்றாண்டுகளுக்கு முன்பு உடன்கட்டை ஏறிய எங்கள் பெண்களுக்கு சட்டம் போட்டு அதை தடுத்தோம். போன நூற்றாண்டின் பாதியில விதவைகள் மறுமணம் செய்யக்கூடாது என்ற அந்த விஷயத்தை சட்டம் போட்டு நாங்கள் தடுத்தோம். போன நூற்றாண்டின் அறுபதுகள்ல வரதட்சணை கொடுமையால் பெண்கள் சாகக்கூடாதுன்னு சட்டம் போட்டு அதை தடுத்தோம். தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ஈர்த்திசிக்கு சொல்லப்படுற பகடி அலையில ஒரு பெண் பாதிக்கப்படக்கூடாது சட்டம் போட்டு அதை தடுத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலோடு எந்த பெண்ணும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை அனுபவிக்க கூடாதுன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விசில் சின்னத்துல ஓட்ட போட்டு இந்த ஆட்சியின் அராஜகத்தை தடுப்போம். மேடை போட்டு என் பெண்கள் பேச வந்திருக்கிறாங்க. பெண்கள் பேச வந்த கூட்டத்துல என் பெண் நிர்வாகி அடிச்சு அனுப்புறேன்னா எத்தனை பெரிய அராஜகம். உன்னை கேள்வி கேட்க ஆள் இல்லை நினைச்சியா? எத்தனை பெண் அடிப்பேன்? ஒரு பொண்ணை திருக்குடியில் அடிச்சுனா கோடி கோடியா பெண்கள் கிளம்பி வருவாங்களா தமிழக வெற்றி கழகத்துல இருந்து? கடந்த வாரம் ராயபுரத்துல பேசிட்டு இருக்கேன், மண்ணின் மைந்தர்களோட பேசிட்டு இருக்கேன். அலைபேசியில் அலறாங்க. ஓடி போய் ஸ்டான்லி மருத்துவமனையில போனா நூறு பேர் சேர்ந்து நின்னுக்கிட்டு ஒரு ஒரு ஆய்வு செய்ய போன தமிழக வெற்றி கழக தோழர் வெறும் ஆறு பேருங்க. அது ஒருத்தர் ஆட்டோக்காரங்க போட்டு அடிச்சு, அடிக்கும் போது பிட்ஸ் வருது, பிட்ஸ் வர அளவுக்கு அடிச்சு. அம்மா யோசிங்கம்மா, அதுல ஒரு பொண்ணுமா, ஒரு சிஸ்டர்மா, நாலு மாசம் கர்ப்பமா, அந்த பொண்ணை போட்டு அடிச்சு மண்டையை உடைச்சு ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் போட்டு வச்சிருக்காங்க. பார்க்க போடையில பார்க்க உள்ள விடல, தடுக்கிறாங்க. நியூஸ் வருது, மீடியா கவர் பண்றாங்க தெரிஞ்சோடனே இந்த ட்ரிப்ஸ் போடுவாங்கல்ல நரம்பூசி, அதை உருவுறாங்க. ரத்தம் தெறிக்க தெறிக்க டிஸ்சார்ஜ் ஆகுங்க, டிஸ்சார்ஜ் ஆகுங்க, மேல இருந்து பிரஷர் மேல இருந்து சொல்றாங்க டிஸ்சார்ஜ் ஆகுங்க, டிஸ்சார்ஜ் ஆகுங்க. நாங்க டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னு இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு தராத இந்த திமுக இந்த எலெக்ஷன்ல மக்கள் மூலமா டிஸ்மிஸ் ஆகுதா இல்லையா பாரு, எழுதி வச்சுக்கோ. சாதாரண பெண்மணிக்கு பாதுகாப்பு இல்ல, காவல்துறையில இருக்கிற பெண்மணிக்கு பாதுகாப்பு இல்ல, பள்ளிக்கூடத்துல படிக்கிற மாணவிக்கு பாதுகாப்பு இல்ல, ஆசிரியரா இருக்கக்கூடிய பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்ல. பேரு மட்டும் தமிழ்நாடு, வெல்லும் பெண்கள். நாட்டை சுடுகாட்டா மாத்தி வச்சிருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எத்திராஜ் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தாள் அந்த மாணவி, பிகாம் படிச்சுக்கிட்டு இருந்த அந்த பொண்ணு சரிகாஷா கல்லூரி முடித்து வாசல் அருகே வந்து கொண்டிருந்த போது ஒன்பது கயவர்கள் இருசக்கர வாகனத்திலே ஆட்டோல வந்து தண்ணி பாக்கெட்டை அடிச்சு அந்த பாவம் அந்த சிஸ்டருடைய துப்பட்டாவை போட்டு இழுத்து மேல விழுந்து துள்ள துடிக்க கீழே விழுந்து மண்டையில கொடூரமா அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அள்ளி கட்டி கொண்டு போனாங்க. சரிகாஷா கோமா போய் மீட்க முடியாம அங்கே செத்து போனாங்க. அந்த கேஸ் எப்படி மூட பார்த்தாங்க தெரியுமா? ரோடு ஆக்சிடென்ட் மூட பார்த்தாங்க. அன்னைக்கு செல்பேசி இல்ல, சிசிடிவி கேமரா இல்ல. அன்னைக்கு இருந்த ஊடகங்களுக்கு முதுகெலும்பு இருந்தது. நேர்மையா சொன்னாங்க. எதிர்கட்சிகளுக்கு முதுகெலும்பு இருந்தது, எதிர்த்து நின்னாங்க.
Hi everybody, my name is Rajeswari Kani. I was born and brought up in Thiruninravur at nineteen ninety-three. This is my birthplace.
I know what all the D M K people did. At the age of three, சாராய காசி வித்தாங்க நடுக்குத்தகையில. Ward member Lakshmi. I was studied in Amudha Matriculation School. I passed my tenth with a passing score of three thirty-four. I did my higher secondary at Saint John's Matriculation High School with seven sixty-four marks with computer science. I did my B S c Computer Science at D R B Triple C Hindu College. I am a first rank holder, University of Madras. At the year of two thousand thirteen, I cleared my I A S at two thousand fifteen. Present rank is thirteenth rank. Everybody are beating me. No one is taking the complaint in T one Pudur, T one Ambattur. My parents are treating, beating me. There is no safe. They will take me to Ainavaram and they will make me inject. I don't want to be with my family. I have all my reports, results, everything in my mail. I don't want to live with my husband also. I am a Vishwakarma, Shivagotram, Achari Ponne. ஹாஸ்பிட்டல்லாம் அடிபட்டதுக்கு மட்டும் ஹாஸ்பிட்டல் கூட்டி போனோம். பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் கூட்டி போனா எவன்டா ஹெச்சிஎல் ஐடில வேலை கொடுப்பான்? நான் பைத்தியமா? கொரோனால லாக்டவுன்ல நைட் ஷிஃப்ட் பார்த்து வேலை செஞ்சு கொடுத்தவங்களாம் பைத்தியமா? நான் அம்பத்தூர் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்திருக்கேன்.
சரிம்மா சரிம்மா, கொஞ்சம் பார்த்து பார்த்து கூட்டு
போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு ஓடி வந்தேன். என் ரெண்டு குழந்தைங்க, என் பேகு, என்னோட டாக்குமெண்ட்ஸ் ஒரிஜினல் சர்டிபிகேட்.
போங்க போங்க போங்க. அப்படியே அப்படியே கூட்டு போனா அப்ப அவங்கள.
தம்பி என் மேல கை வச்சான்.
YouTamil.